Hi friends, this is your Arul. Welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம எதை பற்றி பேச போகிறோம், என்ன பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம மல்லியும் விஜயும் மறுபடியும் ஒன்றாயிட்டாங்க. என்னடா சொல்கிற, ஒன்றாயிட்டாங்களா எப்படி இருந்தேன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, மல்லியும் விஜயும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இப்போ ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வருவாங்க அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே ஆண்டவனா பார்த்து ஒரு வழி கொடுத்துட்டாங்க. மல்லி நடந்து வரப்ப கால் தடுமாறி விஜய் மேலே விழ, விஜய்யும் வெயிட்டு தாங்க முடியாமல் கீழே விழ, ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழ, இப்படி தாங்க சீரியல் ஒரு ஃப்ளோவில் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. இப்படி தாங்க போயிட்டுருக்கு. இந்த டைமில் மல்லி சீரியல் பார்க்க எப்படி இருக்குது தெரியுங்களா? இந்த மிச்சர் மாதிரி சூப்பராக இருக்குங்க. என்னடா மிச்சருக்கும் மல்லி சீரியலுக்கும் என்ன சம்மந்தம் கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம விஜய் வந்து மிச்சர் கடையில் மிச்சர் வாங்க போனாருங்க. அந்த டைமில் என்னாச்சுன்னா, மல்லி எதிர்ச்சா பார்க்க உடனே மல்லி கிட்ட போயிட்டு பேச போகிறாரு. மிச்சர் கடைக்கு ஏன்டா விஜய் போகிறாருன்னு கேட்குறீங்க. நம்மளோட வெண்பாவுக்கு மிச்சர் சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சுங்க. அதனால் மிச்சர் சாப்பிட்றதுக்காக வாங்குறதுக்காக மிச்சர் ஷாப்புக்கு போகிறாரு. அங்கே வந்து நம்ம மல்லியை பார்க்குறாங்க. அந்த டைமில் தாங்க நம்ம மல்லி மிச்சர் வாங்க வந்த உடனே நம்ம விஜய் பார்க்குறாரு. மல்லிக்கிட்ட போயிட்டு, மல்லி என்னை மன்னிச்சிரு. நம்ம முழு மல்லியோட முழு பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? மல்லிகா. மல்லிகாவை ஷார்ட்டாக மல்லி மல்லி மல்லின்னு கூப்பிட்டுருக்காங்க. நம்ம மல்லி வராங்க. மல்லியை பார்த்தோன்னே, நான் மன்னிச்சிரு மல்லி, நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கூட வா அப்படின்னு கூப்பிடுறாரு. எனக்காக இல்லைனாலும் வெண்பாக்காக கூட வா அப்படின்னு கூப்பிடவும் நம்ம மல்லி இருந்துட்டு முடியாதுடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது டாவா அப்படின்னு நம்ம விஜய் கேட்குறாரு. ஆமாண்டா, இதுக்கப்புறம் உனக்கு என்னடா மரியாதை, நான் உன்ன உங்ககிட்ட வந்து வேலை செய்யணும்னு எனக்கு சம்பளம் கொடுக்குறியா என்ன, யாரோ நீ என்னடா பேர் சொல்லி கூப்பிடுற, போடா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜய்க்கு அப்படியே செம்ம கோவம் வருதுங்க. கோவத்தெல்லாம் அடிக்கிட்டு வெண்பாக்காக, ப்ளீஸ் மல்லி, நடந்ததெல்லாம் மன்னிச்சிரு ப்ளீஸ், எனக்கு இல்லைனாலும் வெண்பாக்காக அது வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனால் நம்ம மல்லியோ கல் நெஞ்சுங்க, அது அவ்வளோ சீக்கிரம் கரையாது. அது கரையணும்னா பாலாத்து தண்ணியில் போட்டாலும் கரையாதுங்க. அவ்வளோ கல் நெஞ்சு ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால முடியாதுன்னு சொல்கிறாங்க. இதனால் நம்ம விஜய் என்ன பண்ணுறது தெரியாமல் மல்லி இப்போ வரையா இல்லையா அப்படின்னு லைட்டாக இழுக்க போகிறாருங்க கையை பிடிச்சி. இதை பார்த்து நம்ம மல்லியோ என்னது என்ன கையை பிடிச்சி இழுக்கிறியா அப்படின்ட்டு லைட்டாக நவுற பார்க்குறாங்க. அந்த டைமில் தான் கால் ஸ்லிப் ஆகிடுது. அது கால் ஸ்லிப் ஆகலைங்க, நம்ம சித்திரகுப்தர் இருக்கா இல்லையா, பிரம்மா, இது நம்மளோட யமனோட அசிஸ்டன்ட், இந்திரனுக்கும் அசிஸ்டன்ட் அவர் தான் நினைக்கிறேன். அவர் வந்துட்டு இந்த கணக்கு புத்தகத்தில் கணக்கு பண்ணும்போது ஏதோ தப்பாக கணக்கு பண்ணிட்டாருங்க. அதனால மல்லி கரெக்டாக வலிக்கு விழவும் நம்ம விஜய் மல்லியை பிடிச்சிடுறாருங்க. ஆனால் பிடிச்சி என்னங்க பண்ணுறது, வெயிட் தாங்க முடியாமல் அவரும் கீழே விழுந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து உருண்டு புரண்டு ஐயோ ஐயோ என்னதான் நான் சொல்ல, ஒரே கன்றாயிடுச்சு, ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சுங்க. சரி விடுங்க, அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. இப்படி தாங்க இப்போதைக்கு சீரியல் போயிட்டுருக்கு. எப்படியாங்க ஒரு வழியாக மல்லியும் விஜயும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இவ்வளோ தான் சேர்ந்துருக்காங்க. இதுக்கப்புறம் தான் தெரியுங்க அவங்க லைஃப் லாங் ஒன்று சேருவாங்களா இல்லை மிச்சருக்கு உடையோட ஆளுக்கு பாதி மிச்சரை வாங்கிட்டு அமைதியாக போயிடுவாங்களான்னு சொல்லிட்டு. எனிவே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மல்லியும் விஜயும் சேர்ந்தது பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா சி பாய்.